Welcome back to my channel. Today வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் 2, நம்ம ஆல்ரெடி ஒரு வாரத்தில் மேக்கப் கிளாஸ் கற்றுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட பார்ட் 2 தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பார்ட் 1ல் ஆல்ரெடி பார்த்துருப்போம். பார்க்காதவங்க நான் கீழே உங்களுக்கு அதோட லிங்க் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள். அது பார்த்துட்டு நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம theory knowledge, I mean basic knowledge தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் நம்ம கலர் கரெக்டடோட இம்பார்ட்டன்ட் வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா கலர் கரெக்டர்னாலே ரொம்ப போட்டு குழப்புறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா primary colour and secondary colour. So primary colour ஒரு 3 வருதுன்னா செகண்டரி கலரும் ஒரு 3 வரும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி red, orange, yellow, green, blue, violet. So இந்த 6 கலருமே primary colour and secondary colour, ஓகேங்களா? இந்த 6 கலரும் ஏன் நம்ம மேக்கப்பில் சம்மந்தமே இல்லாமல் வருதுன்னு நினைப்பீங்க. சிலருக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கவோ சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கன்சீலர் பேலட்டாக வாங்குறீங்கன்னா அதில் கம்பல்சரி இந்த 6 கலர் இருக்கும், இல்லைன்னா அட்லீஸ்ட் 4 கலராவது இதில் இருந்து பார்த்துருப்பீங்க. இதில் இம்பார்ட்டண்ட்டாக ரெட் இருக்கும், இல்லைன்னா ஆரஞ்சு இருக்கும், இல்லைன்னா பர்பிள் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து வயலட் இருக்கும், அப்புறம் க்ரீன் இருக்கும், ரெட் இல்லைன்னா ஆரஞ்சு, கரெக்டுங்களா? எல்லோ கொஞ்சம் ஏதாவது ஒரு பேலட்டில் இருக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து எப்படி, இது எதனால் இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் ஈஸியாகவே நான் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலர் நம்ம ஃபேஸில் எங்கேயுமே இல்லையே. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளூக்கும் நம்ம ஃபேஸ்க்கும் சம்மந்தமே இல்லையேன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட்டுக்கும் நம்ம ஃபேஸ்க்கும் சம்மந்தமே இல்லைன்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வயலட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே தாட்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏன் தோணுது? எல்லோ வேணால் உங்களுக்கு ஓகே, எல்லோ வேணால் ஓகே, கொஞ்சம் ஒத்து போகும், யாராச்சும் எல்லோ கலரில் இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம எதனால் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். பேசிக்காக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 3 ஷேடில் இருக்காங்கன்னு நம்ம சும்மா ஒரு இதாக வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் பிளாக்காக சிலர் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்க் பிளாக்கை விட ஓரளவு கொஞ்சம் நல்ல கலராக இருப்பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர் பிள்ளையாக இருக்கும். ஸோ அதுக்கும் இடைப்பட்ட நிறைய கலர் இருக்காங்களோ. நான் வந்து ஒரு 3 ஸ்டெப், ரொம்ப டார்க், மீடியமான கலர் அண்ட் நல்ல ஓரளவு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல ஃபேர், அதுக்கு மேலே ஹை ஃபேர்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலர் நம்ம தமிழ்நாட்டை மட்டுமே நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்தியான்னு கம்பேர் பண்ணாலுமே நார்த் இந்தியன்ஸ் இன்னும் நல்லா ஃபேராக இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. செலிப்ரிட்டிஸ்லாம் எவ்வளோ ஃபேர் இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம இப்போதைக்கு தமிழ்நாட்டு ஸ்டைலில் மட்டுமே யோசிங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து டோன் வைஸ், ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் மேக்கப் பண்ணுவீங்க அதிகமாக, அதனால நான் இப்படி சொல்லித்தரேன், ஓகேங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா டார்க்குன்னு வச்சுக்கலாம். ஸோ நல்ல கருப்பாக இருப்பாங்கல்ல, அவங்கள நம்மலாம் வந்து கருப்பு கருப்புன்னு தான் சொல்லுவோம். யூஸ்வலாக அவங்க வெளியே நம்ம கருப்புன்னே சொல்லி பழகிட்டோம். இப்போ என்னோட முடி கலர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா கருப்புன்னு தான் சொல்லுவோம். கருப்பு கலர் வந்து மோஸ்ட்லி யாருமே கிடையாது. நம்ம முடி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு டார்க் கிரே கலர்னு தான் சொல்லுவோம். ஆனால் நம்மளால் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து வம்ச வம்சமாக அதை கருப்புன்னே சொல்லி பழகிட்டோம். இதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்னு பிளாக்குங்கிறது கிடையாது, ஒரு டார்க் ப்ளூ. அது அவங்க நம்ம அப்படியே இவ ப்ளூ கலரில் இருக்கா நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தது கிடையாது. யாரையுமே நம்ம அப்படி சொன்னதில்லை. சடனாக நீ என்ன ப்ளூன்னு சொல்கிறேன்னு நம்ம நினைப்போம். அது ஸ்கின்ல இருந்து நம்ம இப்போ ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நம்ம ஃபேஸில் போடும்போது ஸ்கின்னுக்கு நேச்சுரலாக எடுத்து காமிக்கிறது அப்படிங்கும்போது நம்ம ஸ்கின்ல இருந்து அந்த கலர் ஆப்போசிட்டாக தெரியுதுன்னா அது வந்து ப்ளூ தான். இப்போ நான் வந்து ஈவனாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சடனாக எனக்கு இதில் ஒரு பிம்பிள்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த பிம்பிள்ஸ் வந்து நம்ம பிளாக்குன்னு தான் சொல்லுவோம், அந்த பிம்பிள் மார்க்கை. அதை நம்ம ப்ளூன்னு தான் நம்ம இது பண்ணணும். ஐ மீன் ஸ்கின்லேருந்து வர்றதை வந்து நம்ம பிளாக்குன்னு சொல்லாமல் ப்ளூ, ஓகேங்களா? அது வந்து நம்ம நார்மலாக நம்ம அதை எடுத்துக்க முடியாது. பட் நான் உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்தே சொல்ல வரேன். ஸோ இந்த ப்ளூன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ப்ளூ வந்து பிளாக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பிளாக். ஸோ இந்த ப்ளூ பிளாக்குன்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக இருக்கும். பிளாக்காக ஒருத்தங்க ஃபேஸில் பிளாக்காக இருக்கிற இடத்துல நம்ம இந்த ஆப்போசிட்டாக என்ன கலர் யூஸ் பண்ணால் அந்த பிளாக் வந்து கவர் ஆகும், மறையும் அப்படின்னா ஆரஞ்சை அதுக்கு மேலே லைட்டாக போட்டோம்னா மறையும். ப்ளூ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம மைண்டில் நிற்க மாட்டேங்குது. நம்ம பிளாக்குன்னு சொல்லி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஸோ பிளாக்குக்கு பிளாக் நம்ம ஃபேஸில் எங்கே பிளாக்காக இருக்கோ அப்போது அந்த பிளாக்கான இடத்த கவர் பண்ணுறதுக்கு அதோட ஆப்போசிட் கலரான ஆரஞ்சை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது அந்த ஃபேஸ் வந்து ஈவன் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம ப்ளூவை பிளாக்காக மைண்டில் நினச்சிக்கணும். அதை தான் நம்ம ப்ராக்டிக்கலில் பண்ணுவோம். பட் இப்படி நீங்கள் ஒரு கலர் தெரப்பி மாதிரி நம்ம பண்ணும்போது நீங்கள் அதை மறந்துடுவீங்க. என்ன சம்மந்தமே இல்லாமல் ப்ளூ வருது புரியலையே நிறைய பேர் குழம்புறதுக்கு ரீசன் இதுதான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஃபேஸில் பிளாக்காக இருந்தால் ஆரஞ்சு கரெக்டாக யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். அப்போது நிறைய பேர் பீச் கலர் யூஸ் பண்ணுறாங்கல்ல எப்படின்னு கேட்பீங்க. இந்த ஆரஞ்சு எல்லோவும் மிக்ஸ் பண்ணால் ஒரு கலர் கிடைக்கும், அதுதான் பீச். நான் நிறைய உங்களுக்கு சொன்னால் நீங்கள் குழம்பிடுவீங்கன்ட்டு தான் நான் அவ்வளோ டீப்பாக போகலை. ஏன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் சொல்லி கொடுத்தாலே நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ பீச் கலருங்கிறது வந்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது கிடைக்கிற ஒரு கலர். ஸோ இங்கே தான் வந்து பீச் வரும்.
ஸோ பீச் கலரும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஆரஞ்சு கரெக்டர், கருப்பாக இருக்கிற பிளேஸில் ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கருப்பாக இருக்காது. அவங்க டார்க் சர்க்கிள்ஸ் வந்து லைட் ப்ரௌனில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் பீச் கலர் தான் யூஸ் பண்ணணும், ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கரெக்டர் தெரப்பியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட். ரெட்டு என்ன, ரெட்டு நம்ம மூஞ்சில் எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. ஸோ ரெட்டுங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னா அவங்களோட ஃபேஸில் ஒரு மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பிங்காக இருக்கும், பார்த்துருப்பீங்க. சென்சிட்டிவ் ஸ்கின்ல இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த சீக்கில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சாய் பல்லவிக்கெலாம் இங்கே பிங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும், க்ரீன் கரெக்டர், அதோட ஆப்போசிட் க்ரீன் கரெக்டர் யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் நினச்சிக்காதீங்க ரெட்டுங்கிறதுனால ரெட்டு தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட் கலரான க்ரீன் யூஸ் பண்ணும்போது அந்த ரெட்னஸ் கவர் ஆகி நீட்டாக ஈவன் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த ப்ராசஸ் போய்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வைலட் அண்ட் எல்லோ இதுவும் நிறைய பேருக்கு புரியவே செய்யாது. இந்த வைலட்லாம் நிறைய பேர் பேலட்டில் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, கரெக்டு தானே? ஸோ எல்லோங்கிறது வந்து எப்படின்னா ரொம்ப ஃபேராக இருக்கிறவங்களுக்கு அந்த டார்க் சர்க்கிள்ஸ் வந்து ஒரு மாதிரி லைட் ஷேடாக இருக்கும், ரொம்ப லைட்டாக. நான் சொல்கிறது ஹை ஒயிட்டு, நீங்கள் ஃபாரின் கண்ட்ரி ரேஞ்ச்க்கு யோசிங்க. ஆனால் அந்த மாதிரி ரொம்ப ஃபேரும் நம்மக்கிட்ட சில கிளைண்ட்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி கிளைண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களோட டார்க் சர்க்கிள்ஸ் எப்படி இருக்கும், லைட்டு எல்லோவா லைட்டாக தான் இருக்கும். அந்த இடத்த நீங்கள் ஒன்றும் தெரியல கலராக தானே இருக்காங்கன்னு விடாமல் அந்த இடத்துல நீங்கள் வைலட் யூஸ் பண்ணணும், டெஃபினட்டாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு எது தேவை, நம்மளுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னா orange corrector, peach corrector and green corrector, இந்த மூணுமே நமக்கு கம்பல்சரி வேணும். ஏன்னா இது ரெட்னஸ்க்கு மட்டும் க்ரீன் கரெக்டர் யூஸ் பண்ண மாட்டோம். சிலருக்கு பிம்பிள்ஸும் வந்து ஒரு மாதிரி பிங்கிஷாக இருக்கும் இல்லையா, அந்த பிங்க்கு தான். இந்த ரெட்டை வந்து நீங்கள் பிங்க்குன்னு மைண்டில் சேவ் பண்ணி வைங்க. பிங்காக ஃபேஸில் இருக்கிற எந்த இடத்துலனாலும் நீங்கள் க்ரீன் கரெக்டர் தான் போடணும். ஓகேங்களா? ஸோ பிங்க் கலரில் பிம்பிள்ஸ் இருக்குது, இந்த இடத்துல மட்டும் பிங்காக இருக்கும். கொஞ்சம் கலராக இருக்கிறவங்களுக்கு அழுத நோஸ் வந்து பிங்க் ஆகும், அந்த மாதிரி இந்த இடத்துல பிங்க் இருக்கும். சிலருக்கு லைட்டாக சொரிஞ்சாலும் அந்த இடத்துல பிங்க் ஆயிரும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் க்ரீன் கரெக்டர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஆரஞ்சு கரெக்டர் வந்து நம்ம ஃபேஸில் எங்கெங்கே கருப்பாக இருக்கோ அந்த இடத்துல, ஐ மீன் கொஞ்சம் டார்க் கருப்பு. செகண்ட் வந்து பீச் கலர் வந்து ஃபேராக இருக்கிறவங்களுக்கு லைட்டான அண்டர் சர்க்கிள்ஸ் அண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் மைல்டாக டிஸ்கலரேஷன் ஆப்போசிட்டாக லைட்டாக இருக்காங்களோ, ஐ மீன் கலராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பீச் கலர். தேர்ட் ஒன் வந்து ரெட் கலரில் பிம்பிள்ஸ் அண்ட் வந்து ஸ்கின் மட்டும் பிளெயினாக இருக்குது பட் பிங்காக கண்ணாக இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல நீங்கள் க்ரீன் கரெக்டர் யூஸ் பண்ணணும். இம்பார்ட்டண்ட்டாக நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக எது வேணுமோ அதை மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுதான் இம்பார்ட்டண்ட்டாக எல்லாருக்குமே தேவை. இதை போக நான் உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதை மறந்துடக்கூடாது. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு இந்த நாலேஜ்லேயே போதும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் தான் வச்சு நிறைய பேருக்கு ஆர்டர் வரும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஷேடில் மட்டும்தான் நம்மக்கிட்ட கிளைண்ட் வருவாங்க. அது போக நம்ம படிக்கிறது தேவை தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் பேசிக்காக எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப குழம்பிடக்கூடாதுங்கிறக்காக முக்கியமாக தேவையானது மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம அடுத்து வந்து கான்டூர் போயிடலாம். ஸோ க்ரீம் கான்டூர் எப்படி நம்ம ஃபேஸில் எந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறத எப்படி நம்ம கரெக்டாக அவங்க ஃபேஸோட ஷேப் ஷார்ப் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம பார்க்கலாம்.